Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. இது ஒரு கிரிக்கெட்டும் உலக அரசியலும் சேர்ந்த ஒரு செய்தி. சென்ற வாரம் நம்ம பார்த்தோம், இந்தியா பாகிஸ்தான் விளையாட வேண்டிய T20 உலகக்கோப்பைக்கான ஆட்டம், அதில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கிறது என்று பார்த்தோம். பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. போருக்கே சென்றோம் சென்ற ஆண்டு, தீவிரவாதம் தொடர்பான ஒரு பிரச்சனை. அதன் அடிப்படையில் இந்தியா பாகிஸ்தானுக்கு போகாது, பாகிஸ்தானில் விளையாடாது என்று இந்தியா ஏற்கனவே ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. அதே போல் பாகிஸ்தானையும் இந்தியாவுக்கு அழைக்காது என்று. ஆனால் மல்டிலேட்டரல் டோர்னமெண்ட்ஸ்னு சொல்லுவோம், இப்போ இந்த T20 உலகக்கோப்பை மாதிரி, அதில் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று வருது. இந்தியா பாகிஸ்தானோட விளையாடுமா, பாகிஸ்தான் இந்தியாவோட விளையாட ஒப்புக்கொள்ளுமா அப்படின்ட்டு. இதற்கிடையில் ஒரு சின்ன பிரச்சனையில் பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு கொடுமை நடந்தேறி கொண்டிருக்கிறது என்று இந்தியாவில் ஒரு மூமெண்ட் ஒன்று வந்து, பாகிஸ்தான் ஆட்களை எப்படி IPL விளையாடுவதில்லையோ அதே போல பங்களாதேஷ் விளையாட்டு வீரர்களை இந்தியாவின் IPL அணிக்குள் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வந்து, ஒரு குறிப்பிட்ட விளையாட்டு வீரர் பங்களாதேஷ் வீரரை நீக்குவதற்கு அழுத்தம் தரப்பட்டு அவர் நீக்கப்பட்டார், அவர் விளையாட மாட்டார் அப்படின்னு இந்த IPLல ஒரு அணி அறிவித்தது. ஸோ இது வந்து பங்களாதேஷுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. எப்படி நீங்கள் வந்து விளையாடாமல் இருப்பீங்கன்ட்டு. ஒரு சாதாரண IPL மேட்ச்சில் ஒரு பிளேயருக்கு உங்களால் வந்து பாதுகாப்பு தர முடியாதுன்னா, T20 உலகக்கோப்பை நடக்கும் பொழுது அதில் எப்படி எங்களுக்கு பாதுகாப்பை தர முடியும் எங்கள் அணிக்கு அப்படின்ட்டு அவங்க என்ன சொன்னாங்க, பாகிஸ்தானுக்கு இந்தியாவில் ஒரு அச்சுறுத்தல் இருக்கலாம்ங்கிற ஒரு முடிவில் பாகிஸ்தான் விளையாட்டு எல்லாமே இலங்கையில் நடப்பதற்காக அவர்கள் அதுக்கான வேலையை செய்துட்டாங்க. இந்த T20 உலகக்கோப்பை இந்தியாவிலும் இலங்கையிலும் சேர்ந்து நடக்கிறது. இப்போ இந்தியாவில தான் பெருமளவு ஆட்டங்கள், ஆனால் பாகிஸ்தான் தொடர்பான ஆட்டங்கள் எல்லாம் இலங்கையில நடக்க போகுது. இப்போ பங்களாதேஷ் என்ன சொல்லுச்சுன்னா, நான் இந்தியாவில் விளையாட மாட்டேன், எனக்கு வந்து இலங்கைக்கு விளையாட விடு அப்படின்னு. அப்போ அது பெரிய பிரச்சனையாகி வாக்கெடுப்புகள் நடத்தி, அப்படி இல்லைன்னா நான் வந்து வரமாட்டேன் அப்படின்ட்டு. ஸோ இவங்க எல்லாரும் கூட்டம் போட்டாங்க. கூட்டம் போட்டதில் ICC member கண்ட்ரீஸ்லாம் வாக்கெடுப்பு நடத்தினதில் பாகிஸ்தான் பங்களாதேஷ் தவிர மீதி எல்லாரும் என்ன மாதிரி வாக்கெடுப்பில் ஓட்டு போட்டாங்கன்னா, மரியாதையாக நீ இந்தியாவில் ஏற்கனவே போய் விளையாடு, ஏன்னா ஏற்கனவே அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியாச்சு, இப்போ திடீர்னு போய் உனக்கு எப்படி பங்களாதேஷில் விளையாடக்கூடிய ஆட்டங்களை வந்து இலங்கையில் விளையாட வைக்கிறது, அதற்கான வாய்ப்பே இங்கே கிடையாது அப்படின்னு. கடுப்பான பங்களாதேஷ் நான் வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. நீ வராட்டி போ அப்படின்னு சொல்லி ஸ்காட்லாண்டு வா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ICC close பண்ணிட்டாங்க இந்த மேட்டரை. இந்த சமயத்தில் வந்து பாகிஸ்தான் என்ன பண்ணுச்சுன்னா, பாகிஸ்தானுடைய நாடு அரசு அங்கே பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு அவங்க வந்து, நீங்கள் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போய் இதில் கலந்துக்கலாம், ஆனால் இந்தியாவுக்கு எதிரான ஆட்டம் அது கொழும்புல நடக்கிறதா இருக்கு, அந்த ஆட்டத்தில் நீங்கள் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது அடுத்த பிரச்சனை. இந்த பிரச்சனை என்னன்னா, ஒவ்வொரு ஆட்டத்துக்கும் இத்தனை ரூபாய் என்ற கணக்கில் டெலிவிஷன் ரைட்ஸ் ஹோல்டர்ஸ் வந்து பணம் தந்துக்கிட்டு இருக்காங்க ஐசிசிக்கு. ஸோ அது பெரிய பிரச்சனையானதில் இப்படியெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது, நீங்கள் விளையாடித்தான் ஆகணும்னு பாகிஸ்தானுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. இறுதியாக வந்து ஒரு மீட்டிங் நடந்து அந்த மீட்டிங்கில் பாகிஸ்தான் கவர்மெண்ட் என்ன ஒரு அறிக்கை கொடுக்குறாங்கன்னா, ஸ்ரீலங்காவும் யுஏயும் அது நடந்தது உண்மையில. ஸ்ரீலங்காலேருந்து அவங்க ஒரு கடிதம் போட்டாங்க, ஏற்கனவே வந்து கொழும்புல ஹோட்டல்லாம் புக் பண்ணியாச்சு, டிக்கெட்டெல்லாம் வித்தாச்சு, நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் பின்வாங்கி விளையாடலைன்னா நாங்கள் எல்லாத்தையும் திருப்பி தர வேண்டியிருக்கும், plus there is a huge financial problem அப்படின்னு. அப்போ இலங்கையும் ஐக்கிய அரபு அமீரகமும் யுனைடெட் அரபு எமிரேட்ஸும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நாங்கள் இந்தியாவுக்கு எதிரான இந்த ஆட்டத்தில் பின்வாங்குவதிலிருந்து, அதாவது அதில் நாங்கள் விளையாடாமல் இருப்போம், அதை பகிஷ்கரிப்போம் அப்படிங்கிறத விட்டுட்டு நாங்கள் விளையாடுவதற்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு எங்களுடைய prime minister, Pakistan prime minister Shehbaz Sharif Sri Lankan president Kumara Dissanayake கிட்ட இதை பற்றி பேசியிருக்காரு அப்படின்னு, அதனால நாங்கள் விளையாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து வேற பல்வேறு விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க, இதனால் அதனால் அப்படின்ட்டு அதெல்லாத்தையும் நம்ம விட்டுருவோம். அதில் ஐசிசி என்ன சொல்லுதுன்னா வந்து நம்ம இந்த பேச்சுவார்த்தை ரொம்ப சுமூகமாக நடந்தது, அதில் வந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நாங்கள் பேசினோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மெம்பர் கண்ட்ரீஸும் அவங்களோட commitment as per the terms of participation for ICC events, இப்போ ஐசிசி ஈவெண்ட் உலகக்கோப்பை போன்றவற்றையெல்லாம் நீங்கள் அதில் கலந்துக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் என்னென்ன கமிட்மெண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த கமிட்மெண்ட், அதாவது இந்த ஒரு ஆட்டம் மட்டும் விளையாடுவேன், அந்த ஆட்டம்லாம் விளையாட மாட்டேன் அப்படின்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. அந்த அடிப்படையில் நாங்கள் நடந்துப்போம் என்று உறுதி கூறுபவர்கள் மட்டும்தான் நீங்கள் விளையாட முடியும். இதில் இல்லை இல்லை நான் எனக்கு ஏற்ற மாதிரி நான் இதை செய்வேன் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னால் it won't work அப்படிங்கிறது வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டு ongoing edition of ICC men's T20 World Cup will be a success அப்படின்னு சொல்லி அவங்க முடிச்சிட்டாங்க. இதுக்காக இந்த பேக்ரவுண்ட் ஸ்டோரியெலாம் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ இப்பொழுதைக்கு நமக்கு தெரிஞ்சது மேட்ச் நடக்க போகுது இந்தியா பாகிஸ்தானுக்கு ஏற்ற மாதிரி, அது எவ்வளவு ஹீட்டடாக இருக்க போகுது, யார் ஜெயிக்க போகிறாங்க, ஏன்னா இது வந்து ஒரு ப்ராக்ஸி வார் மாதிரி நடக்க போகுது. அது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். ஒரு ரைவல்ரிங்கிறது முக்கியம், ஆனால் ஆப்ரேஷன் சிந்தூர் மாதிரின்னு நினச்சிக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் முறைச்சிட்டு இது எவ்வளவோ காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான கிரிக்கெட் மேட்ச்னாலே அது ஒரு ப்ராக்ஸி வார் மாதிரி சில ரொம்ப மோசமான சில நடைமுறையெல்லாம் பார்த்தோம். இந்தியா பாகிஸ்தான் விளையாடின ஒரு ஏர்லியர் மேட்ச்சில் வந்து இந்த விமானம், இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் நடந்தது மாதிரி இந்த விமானம் மேலே போய் அதை வந்து கீழே விழுந்த மாதிரி, ஏன்னா இந்தியாவுடைய முதல் நாளில் வந்து இந்தியா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன, அதோடைய தெளிவு இன்னும் நமக்கு கிடைக்கல. அதை கையால் காண்பிக்கிற மாதிரியெல்லாம் வந்து ஒரு பாகிஸ்தானி பிளேயர் செய்ய அது வெவ்வேறு ரியாக்ஷனை வந்து ஏற்படுத்த, நம்முடைய பிளேயர்ஸ் வந்து அவங்கள கை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி நிறையா நடந்ததை நம்ம பார்த்துட்டோம். I hope அந்த மாதிரிலாம் நடக்காதுன்னு. நீங்கள் கை கொடுக்கணும் கட்டி தழுவணும்லாம் சொல்லலை, அந்த போர் மனநிலையிலிருந்து விட்டு விட்டு நீங்கள் விளையாடுறீங்கன்னா விளையாட்டுக்குரிய அந்த மனப்பான்மையோடு மட்டும் அதை அணுகுங்கள். இல்லாட்டி வந்து அது ஏதோ நாட்டுடைய மானமே பறிபோய்விடும், ஒரு பெரிய ஒரு அவமானம் அப்படிங்கிற மாதிரிலாம் போகும். வெற்றி தோல்விங்கிறது வந்து விளையாட்டில் சகஜம். அதை வந்து நீங்கள் போர் போல பார்க்கக்கூடாது. போரை போர் போல பார்ப்போம், அதை விளையாட்டு போல பார்க்க வேண்டாம். அது வந்து குறி வச்சு தாக்கணும், அடிக்கணும், இலக்கை தூக்கணும், அந்த இராணுவ இலக்கை அடைய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வேற விஷயம். பட் இந்த விஷயத்தை பொறுத்தவரை ரொம்ப கவனமாக சிலவற்றை தவிர்ப்பது நல்லது. பார்க்கலாம் இது எப்படி போகிறது என்று. நன்றி, வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி, இது Kizhakkunews.